Hello friends, welcome back to my channel கிராமத்து தொழில் ஜாஸ். இன்றைக்கி சூப்பரான செம்மையான அறுவடை தான் பார்க்க போகிறோம். என்னென்னு நீங்களே தெரிஞ்சிட்ருப்பீங்க. செவ்வாழைக்கிழங்கு தான் அறுவடை பண்ண போகிறோம். பார்த்திங்களா, நல்லா விளைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். செடியெல்லாம் லைட்டாக காய ஆரம்பிச்சிட்டாங்க. சைட்லேருந்து புதுசாக திரும்பவும் கிழங்கெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ அறுவடை பண்ணலாம். இதுவும் ஒரு வருஷம் ஆனாதாங்க கிழங்கு சாப்பிட்றதுக்கு மாவு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் ஒரே டைமே எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணலைங்க, மூணு தடவையாக அறுவடை பண்ணேன். ஏன்னா எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டா ஒரே டைமில் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால் மூணாக பிரிச்சுக்கிட்டேன். பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அறுவடை பண்ணேன். முதல் நாள் அறுவடை பண்ணது இப்போ கிராஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கத்திரிக்காயும் இருந்தது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் பாருங்கள், ஹார்ட் மாதிரி இருக்குது. பறிச்சுட்டு கடைசி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இது ஃபஸ்ட் நாள் பறித்த கிழங்கு பாருங்கள், ஹார்ட் மாதிரி இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி பறித்த கத்திரிக்காய். ஒரு கிலோ கத்திரிக்காய் காட்ட கிடச்சிது. இது முதல் நாள் பறித்தது. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் இந்த கிழங்கை சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். நாம் ஒரு அறுவடை பண்ணிகிட்டு இருந்தால் சார் பாருங்கள், குட்டியாக ஒரு பிஞ்சு அறுவடை பண்ணிட்டு வந்துச்சு. அவர் ஒரு சமையல் பண்ண போகிறாராமா. இது ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாள் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. அதனால் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டேன் பறித்ததை. இது ரெண்டாவது நாள் பறித்த கிழங்கு. ரெண்டாவது நாளுக்கு அப்புறம் இது மூணாவது நாள். இந்த இடம்லாம் இருந்தது தான் ஃபஸ்ட் நாள் பறித்தது. ரெண்டாவது நாள் பறித்தது முடிஞ்சிச்சு. இன்றைக்கி மூணாவது நாள். இவ்வளோ தான் இருக்கிற செடி. இந்தாண்ட பக்கத்துலேயே பாருங்கள் மஞ்சள் இருக்குது. அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அறுவடை பண்ணுறதுக்கு. இப்போ இன்றைக்கி நான் எப்படி அறுவடை பண்ணுறேங்கிற வீடியோவையும் காட்டுறேன் பாருங்கள். கிழங்கு எப்படி வச்சுருக்குன்னு நான் உங்களுக்கு தோண்டிட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. கீழே வந்து கடப்பாரை வச்சு குத்தி லைட்டாக தூக்கணும்னா மேலே கிழங்கு வந்துடும். பாருங்கள், முதல் செடி எடுத்தாச்சு. ஒவ்வொரு செடியாக தான் எடுக்க முடியும் தனித்தனியாக. முதல் செடியில் இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. ரெண்டாவது செடியில் கொஞ்சம் கம்மி தாங்க கிழங்கு. மூணாவது செடியில் நிறைய இருந்தது. பார்த்திங்களா, இது மூணாவது செடி பாருங்கள். வச்சு குத்திட்டு தூக்கினோம்னா நல்லா அழகாக வந்துடுவாங்க கிழங்கு. குத்தும் போது கொஞ்சம் கிழங்குல வந்து டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், பாதி கிழங்கு உடஞ்சிட்டு மண்ணிலே நின்றுச்சுங்க. அந்த கிழங்கு ஃபுல்லாகவே போச்சு, மீதி இருந்தது. அடுத்த பகுதி இந்த பாருங்கள், இதில் இருந்து தான் உடஞ்சிருக்கு போல். பாருங்கள், தட்டும் போதே உடஞ்சி விழுறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க கிழங்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப நல்லது உடம்புக்குமே கூட. இது கிடச்சதுன்னா கண்டிப்பாக விட்டுறாமல் பயிர் பண்ணி சாப்பிட்ருங்க. பார்த்திங்களா, குட்டியாக இதுலேருந்துமே விதை கிழங்கு எடுத்து நடவு பண்ணியிருக்கேன். அதுவுமே இப்போ முளைக்க ஆரம்பிச்சிருக்கு லைட்டாக. வீடியோ எடுத்து எடிட் பண்ண டைம் இல்லாமல் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. ஒன் வீக் பக்கம் ஆயிடுச்சு.
ஆனாலும் நமக்கு கிடச்சிருக்கிற ஹார்வெஸ்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இது பாருங்கள், முளைச்சி வந்துடுச்சு கிழங்கு. ஆனாலும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ கடைசி செடி வாங்க, இதில் எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்களா, சின்னதாக தானே இருக்குது மேலே, ஆனால் நல்லா கீழே இருக்குது பாருங்கள். நல்லா ஃபுல்லாக பல்காக வந்துட்டாங்க பாருங்கள். அதுக்குள்ளேயும் இங்கே ஒருத்தர் கிழங்கு கிழங்கு தட்டுறாரு பாருங்கள். அவனுக்குமே இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. இந்த கிழங்குலான்னா நல்லா சாப்பிடுவார் சாரு. கடையில் ஸ்நாக்ஸு வாங்கி கொடுக்குறத விட இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் கண்ணு முன்னாடியே அறுவடை பண்ணி அதை க்ளீன் பண்ணி அது ப்ராசஸ் பெருசு இல்லைங்களா, அதனால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இப்போ கிழங்குலேருந்து தண்டெல்லாம் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் இருக்கிற வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு கழுவி அப்புறம் தான் அவிக்கணும். இன்றைக்கி வந்து அவிச்சிருக்கிறதையும் காட்டுறேன் பாருங்கள். மல்பெரி குச்சி நம்ம செடியிலேருந்து கட் பண்ணது மண்பானையில் தாங்க வச்சு வேவிக்கிறேன். பாருங்கள், வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி வைக்கிறேன். பானை வந்து சின்னதாக போச்சுங்க, அதனால் திரும்ப பெரிய பானையில் மாற்றிட்டு இருந்தேன். பானை பத்தலைங்க கிழங்குக்கு. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு கிலோ பக்கம் கிடச்சிது. விரக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த மல்பெரி குச்சி கூட தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் காஞ்சிராமல். பாருங்கள், வேறு பானையில் மாற்றி போட்டுட்ருக்கேன். அந்த பானை பத்தலைங்க. பானையில் வைக்கும்பொழுது நமக்கு இன்னும் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். பானையை தாங்க கொஞ்சம் உடச்சிட்டான் ஒரு பக்கம் என் பையன். அவருக்கு அதே தாங்க வேலை, அடுப்பை கொஞ்சம் உடச்சி விட்றது. நான் மறுபடியும் திரும்ப அதை மண் வச்சு கட்டிகிட்டு இருக்கணும். பானையை கொஞ்சம் உடச்சி விட்டுறான், அது சரி பண்ண முடியாது இல்லைங்களா. பாருங்கள், இதுவும் நானே செஞ்ச அடுப்பு தான். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பக்கத்து பானையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுறலாங்க. பார்த்தீங்களா, குச்சி கம்மியாக தான் இருக்குது, ஆனால் நல்லா எரியுங்க அடுப்பு. பார்த்தீங்களா எப்படி ஆவி போகுதுன்ட்டு. நல்லா உப்பு போட்டு வேக வைக்கணும். ஒரு குச்சி வச்சு குத்துனோம் அப்படின்னு சொன்னால் நல்லா கிழங்குக்குள்ளே குச்சி வந்து ஸ்லோ ஸ்மூத்தாக போகணும். அப்போ தான் வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா இன்னும் கூட கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் கூட கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சூடலில் வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது மெழுகு மாதிரி இருக்கும். ஆனால் ஆறிடுச்சுன்னா நல்லா மணல் மாதிரி இருக்குங்க. கல்கண்டு சர்க்கரையெல்லாம் உடச்சி பார்த்தோம்னா, தண்ணி ஊற்றி பார்த்தோம்னா மின்னும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் வெந்துருச்சுன்னா. பாருங்கள், வேக வச்சு எடுத்தாச்சு. உரித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுடுதுங்க பயங்கரமாக, நல்ல சூடுங்க. கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்து உரிக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் சூடாக தாங்க இருக்குது, கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு சூடுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கத்தி வச்சு உரிச்சிக்கலாங்க. என் கையில் நெகமே இருக்காது. பார்த்தீங்களா, சூடலில் உரிக்கும் போது கொஞ்சம் மெழுகு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆறிடுச்சின்னு சொன்னிங்கன்னா நல்லா மாவு மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நீங்கள் இந்த கிழங்கை சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். எங்கள் குட்டி சாலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. லைக் பண்ணிடுங்க. பாய். சூப்பராக இருக்காமாங்க. Thank you for வாட்சிங்.